නීති අනුකූලව කටයුතු කරන්න වෙනවා කියලා.
இதை நீங்கள் பாரம் எடுக்கணும், இல்லாட்டிக்கு உங்களுக்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை.
என்னோட பார்த்தீங்கன்னா தங்கண்ட கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை வந்து கச்சேரிக்கு முன்னால் வந்து இருந்த அவையில். அண்ணா வணக்கம். என்ன செய்ய போறீங்க?
ஓம், நாங்கள் அகிம்சை வழியில தான் நாங்கள் சின்ன
தமிழ் மொழி வாழிய வாழியவே. தமிழ் மொழி வாழிய வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்து மறந்திடும் வன்மொழி வாழியவே. வானமளந்ததனைத்து மறந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே.
சூழ்களி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே.
சூழ்களி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க தமிழ்நாடே. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க தமிழ்நாடே.
வாழ்க நிரந்தரம்
வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்து மறந்திடும் வளர்மொழி வாழியவே. வானமளந்ததனைத்து மறந்திடும் வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே.
ஜனாதிபதி வரக்கூடிய சூழலில் வந்து நீதிமன்ற தடை ஒன்றை யாழ்ப்பாணம் போலீசார் வந்து இன்றைக்கு பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
ஓகே, நாங்கள் அதை நீதிமன்ற உத்தரவை நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம். எங்கன நிலைமையும் கொஞ்சம் அரசாங்கம் கவனித்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் வந்து டெரரிஸ்ட் இல்லை, நாங்கள் we are graduate. நாங்கள் வந்து எங்களுடைய தேவைக்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அந்த சந்தர்ப்பத்தில் நீதிமன்றத்தால் தடை உத்தரவு ஏற்படுற சந்தர்ப்பத்தில் நாங்கள் பின் வாங்கி தான் நாங்கள் கட்டாயமாக அது உச்ச நீதிமன்றத்தை நாங்கள் மதித்து அதற்குரிய நடவடிக்கையை நாங்கள் ஸ்டெப் எடுப்போம். நாங்கள் ஜனாதிபதி வர்ற டைமில் நாங்கள் வந்து அஹிம்சை வழியாக அவரோட கவனத்தை ஈர்க்கணும் என்பதற்காக தான் கச்சேரி சூழலில் ஒரு கவன ஈர்ப்பு நடவடிக்கை ஏற்பாடு செய்வதற்காக நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். அது திட்டமிட்டபடி இன்றைய தினம் சுழற்சி முறையில் ஆரம்பிக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் இதிலிருந்து தொடருகின்றோம். எங்களுக்கு எழுத்து மூல ஆவணங்கள் எதுவுமே கிடைக்கப்பெறவில்லை. கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதற்குரிய முடிவை அதனுடன் கலந்துரையாடி எடுத்துக்கொள்வோம்.
ஒரு தனிப்பட்ட விஷயம் அது தொடர்ச்சியாக.
எக்ஸாக்ட்லி. நாங்கள் கவர்னர் ஆஃபீஸில் இப்போ ரிக்வெஸ்ட் பண்ணினாங்க. பட் கவர்னர் ஆஃபீஸில் வந்து இதற்காக தங்களால் ஏற்பாடு செய்ய முடியாது என்று சொல்லப்பட்டது. ஆகவே நாங்கள் அரசாங்க கட்சி எம்பிபி அலுவலகத்திலும் நாங்கள் ஒரு ரிக்வெஸ்ட் லெட்டர் கொடுத்திருந்தோம் ஆல்ரெடி. பட் அவராலும் எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கப்படவில்லை. அப்பாயின்மெண்ட் அனைவருக்கும் யூசிசி மீட்டிங்கில் கச்சேரியில் மீட் பண்ணுறதுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்காத என்ற ஒரு பதில் கிடைச்சபடியாக தான் நாங்கள் வீதியில் நிற்க வேண்டிய ஒரு தேவை. முழுதாக இது ஒரு அமைதி வழி கவனஈர்ப்புக்காக தான் நாங்கள் அப்படி ஒரு செயற்பாடு முன்னெடுத்தோம்.
லோக்கல் இல்லை நீங்கள், லோக்கல் இல்லை நீங்கள். கிட்ட வாங்க. வாழ்க.
வணக்கம். நாங்கள் வேலையில்லா பட்டதாரி சங்கத்தினராக வடக்கு மாகாணத்தில் வந்து நாங்கள் நிறைய தடவை அஹிம்சை வழியில் போராட்டங்கள் செஞ்சு கொண்டு வந்திருக்கிறோம்.
அதான் இதுல.
அதே மாதிரி கவனஈர்ப்பு நடவடிக்கைகளும் நிறைய செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் வந்து நாங்கள் பசுமை புரட்சி என்று சொல்லி பசுமை தானம் சொல்லி சில சில மரக்கன்றுகள் தானம் செய்வதற்கு முன்வந்திருக்கிறோம். சுழற்சி முறையில் நாங்கள் அஹிம்சை வழியான எங்களுடைய போராட்டத்தை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக நாங்கள் ஒவ்வொரு வடிவங்களாக மாற்றி செயற்பட்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு பசுமை தானமும் நாளைக்கு இரத்த தானமும் நடைபெற இருக்கின்றது. இது முற்றுமுழுதாகவே கவனஈர்ப்பு நடவடிக்கை தான் அஹிம்சை வழியில் நடைபெறும். இன்று நாங்கள் இதிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு கச்சேரி வரை சென்று கச்சேரி போராட்டத்துக்காக நாங்கள் கவனஈர்ப்புக்காக அதிலே நாங்கள் காத்திருப்போம். நாளைய தினம் இரத்த தானம் A9 வீதியில் உள்ள கலைத்தூது கலையரங்கத்தில் இரத்த தான முகாம் நடத்த இருக்கின்றோம். ஆகவே அந்த சந்தர்ப்பத்திலும் அனைவரும் எங்களோடு ஒன்றிணைந்து எங்களுக்காக பிரார்த்தித்து எங்களுக்காக ஒரு நல்ல ஒரு தீர்வு, நிரந்தர தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக குருதி கொடையாளர்கள் முன்வந்து குருதி கொடை செய்து எங்களுக்காக பிரார்த்தனை செய்யுமாறும் மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா வணக்கம். என்ன செய்ய போறீங்க?
ஓம், நாங்கள் அஹிம்சை வழியில தான் நாங்கள் சின்ன ஒரு ஊர்வலமாக நாங்கள் கச்சேரி வரைக்கும் போய் அதில் இருக்க போகிறோம். எங்களோட கவனத்தை ஈர்ப்பதற்காக செய்ய போகிறோம். இதில் வந்து நாங்கள் இவ்வளோ நாளாக அஹிம்சை ரீதியாக அமைதியான வழியில் தான் செஞ்சு கொண்டு வரோம். இப்போ வரைக்கும் அதை செஞ்சுட்டு வரோம். நாங்கள் தொடர் போராட்டம் ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்றைய தினம் சுழற்சி முறையில் செய்கிறதுக்காக இன்றைய தினம் இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க. நாங்கள் அமைதியாக போய் கவன ஈர்ப்பு நடவடிக்கையை கச்சேரிக்கு முன்னால் இருக்க போகிறோம். சில சில மரக்கன்றுகள் தானம் செய்ய போகிறோம். அது வந்து நாங்கள் போகிற பாதையிலையும் வர்றவங்களுக்கு கொடுப்போம். அல்லது கச்சேரி அடியில் நாங்கள் கவனத்தை ஈர்க்கிற விதமாக அவடத்தில் மரக்கன்று தானம் செய்ய போகிறோம். நாளைக்கு அடுத்த கட்டமாக பிளட் டொனேஷன் செய்யப்படும்.
சரி. கச்சேரி மட்டும் அவையில் நடந்து போயினோம். போய் தங்களோட ஆர்ப்பாட்டத்தை தொடங்க போயினோம். இப்போ யாழ்ப்பாணம் கோர்ட்ஸுக்கு வந்து ஆர்ப்பாட்டக்காரர் வந்து கொண்டிருக்கணும். போலீஸ் அதிகாரிகளும் அவையில வந்து பாதுகாப்புக்கு வந்து கொண்டிருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கணும். என்னோட பார்த்தீங்கன்னா தங்கண்ட கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை வந்து கச்சேரிக்கு முன்னால் வந்து இருந்த அவையில் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறோம் அகிம்சா வழியில்.
උසාවි නියෝගයක් මහේස්ත්‍රාත්තුමා දුන්න කියලා.
நீதிமன்ற கட்டளை நீதிமன்றால உங்களுக்கு தந்திருக்கப்படுகிற அறிக்கை.
මේක බාර ගන්න බෑ කිව්වොත් නීති අනුකූලව කටයුතු කරන්න වෙනවා කියලා.
இதை நீங்கள் பாரம் எடுக்கணும், இல்லாட்டிக்கு உங்களுக்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும்.
මේ ඔයාට මහේස්ත්‍රාත් දීලා තියෙන උසාවියේ.
நீதிமன்ற கட்டளை. நீதிமன்றம் உங்களோட பேருக்கு கொடுத்துருக்கு.
රයිට් හරි.
சரி, இது வந்து
கவனம் இருக்கு பாருங்க. நீதிமன்றம்
ஓகே சரி வா வா.
என்ன சொல்லப்பட்டிருக்கின்ற வாசிப்பு.
நீதவான் நீதிமன்றம் யாழ்ப்பாணம் யாழ் மாவட்ட சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா மீசாலை வடக்கு மீசாலை வடமாகாண வேலையிட்ட பட்டதாரிகள் சங்கத் தலைவர் சர்வானந்த சிவம் சசிகரன் ஏழாலை சுன்னாகம் ஆர்ப்பாட்ட குழுவின் யாழ் மாவட்ட தலைவர் பொன்ராஜா பிரேம் டக்ளஸ் பிரபாகரன் KK வீதி டில்கோ ஹோட்டல் முகாமையாளர் தற்காலிக சுகாதார உத்தியோகத்தர் சங்க தலைவர் எஸ் ஜஸ்மின் சாவகச்சேரி போலீஸ் பிரிவு the voice of the voice சங்க தலைவர் முருகையா கோமகன் சுழிபுரம் பட்டுக்கோட்டை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற வழக்கிலக்கம் AR 4/1354/2025. தங்களுக்கு எதிராக யாழ்ப்பாண தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரியினால் இன்றைய தினம் 29/1/2025 தாக்கல் செய்யப்பட்ட அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக அவர்கள் யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் செயலகத்தில் நடைபெறவுள்ள கூட்டத்திற்கு கலந்து கொள்ள உள்ள வேளை ஆர்ப்பாட்டம் மற்றும் எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஒழுங்கு செய்துள்ளதாக கிடைக்கப்பெற்ற தகவலுக்கமைய தங்களால் நடாத்தப்படும் பேரணியினை 1979ஆம் ஆண்டின் 15ஆம் இலக்க குற்றவியல் நடவடிக்கை முறை கோவை சட்டத்தின் பிரிவு 106(1), 2, 3 பிரிவுகளின் பிரகாரம் தடை செய்ய விண்ணப்பித்துள்ளனர். இது தொடர்பாக தங்கள் தரப்பின் நிலைப்பாட்டினை நேரடியாகவோ சட்டத்தரணி ஊடாகவோ யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் 30/1/2025ஆம் தேதி அன்று மேற்கொள்ளுமாறு நீதிமன்றம் கட்டளையிட்டுள்ளது. எனவே தங்கள் தரப்பு வாதத்தினை நேரடியாகவோ சட்டத்தரணி ஊடாகவோ மேற்கொள்ள 30/1/2025 அன்று முற்பகல் 9:30 மணிக்கு மன்றில் தோன்றுமாறு அறிவிக்கப்படுகின்றன. இவ்வறிவித்தலை போலீசார் ஊடாக சேவிக்குமாறு கட்டளையிடப்பட்டுள்ளது. மன்றின் கட்டளைப்படி பதிவாளர்.
இதுல வந்து உங்களோட பேர் இருக்காங்க?
இந்த பேர் ரெண்டாவதா இருக்கு. முதலாவது டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் பேர் இருக்கு.
மற்ற ஆர்ப்பாட்டக்காரர்கள்?
மற்ற ஆர்ப்பாட்டக்காரர்கள் கீழே போலீஸின் பேரும் இருக்கு. அதுவளங்களே தெரியலாங்க. பட் இதுல வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் கிராஜுவேட் என்ற சார்பில் எனக்கும் இந்த ரிக்வெஸ்ட் தந்திருக்கு, இந்த கட்டளை பிறப்பிச்சிருக்கு. நாங்கள் நாளைக்கு இதன் பிரகாரம் நாளைக்கு நாங்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகும்.
இல்லையா நீங்கள் உங்களோட தரப்புல நியாயத்தை சொன்னீங்க.